Praise the Lord. Hallelujah. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையில் உங்களோடு கூட இருக்க தேவனாகிய கர்த்தர் எனக்கு செய்த மேலான கிருபைக்காக நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். வந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. பா, சந்தோஷமாக இருக்கிறீங்களான்னு கேட்டால் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? வெந்து பொரியிறோம்னு சொல்லி. அப்படிதானே? அப்படிதானே? வெந்து பொரியிறோம். ஹல்லேலூயா. Praise the Lord. அதற்கு நேரத்தை எடுக்காமல் ஒரு 10 நிமிடங்கள். Praise the Lord. வாசியுங்கள். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் அதனுடைய 14ஆம் வசனத்தை வாசியுங்கள். வேக வேகமாக வாசிங்க. மைக்கில் வாசிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். வாசிங்க.
பிரியமானவர்களே,
ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்நிதியில் காணும்படி ஜாக்கிரதையாயிருங்கள்.
இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்நிதியில் ஜாக்கிரதையாயிருங்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள், இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் என்று சொன்னால் எவைகள் வர? நீங்கள் மேலே இருந்து 10ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். எவைகள் வர? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வர காத்திருக்கிற நாம். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது அவானங்கள், இதெல்லாம் நீங்கள் வீட்டில் போய் படிங்க, இது உங்களுக்கு சொல்லுவதற்கு நேரமில்லை. இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை காத்திருக்கிற நீங்கள் இந்த உலக வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டுமா? அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. தலைப்பு கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி இருக்க வேண்டுமாம்? கறையற்றவர்களும் பிழையற்றவர்களும் சமாதானமுமாய் வாழ்கிறவர்களாயிருக்க வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய வருகையை காத்திருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய தன்மை இந்த மூன்று காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில வேண்டும். கறையற்றவர்கள், ஆமென். இரண்டாவது பிழையற்றவர்கள், மூன்றாவது சமாதானத்தோடு வாழ்கிறவர்கள். ஹல்லேலூயா. இப்படி வாழ வேண்டும். ஒன்றாவது கறையற்ற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ வேண்டும். பாவ கறைகள் நம்மை மேற்கொள்ளாதபடி இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வேதம் சொல்லுகிறது 70 ஆண்டுகள், பலத்தின் மிகுதியினால் 80 ஆண்டுகள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த வாழ்கிற நாட்கள்ல நம்ம ஆண்டவருக்காக ஒரு கறையற்ற ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்தால் அவர் வரும் பொழுது அவரோடு கூட செல்ல முடியும். ஹல்லேலூயா. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
உற்சாகமா சொல்லுங்க, ஆமென். அவர் வரும் பொழுது அவரோடு கூட செல்ல வேண்டும் என்று சொன்னால் கரையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில பாவ கரைகள் உள்ளும் புறமும் அணுகாதபடி பாதுகாத்து வாழ வேண்டும். கொஞ்ச நாள் வாழ்க்கை, ஆனால் நித்திய வாழ்க்கை நமக்கு இருக்கிறது. அதனால இந்த உலக வாழ்க்கையிலே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே கரையற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உதாரணத்துக்கு நம்ம யோசேப்பை, நான் வசனங்கள் வாசிக்க நேரமில்லை, யோசேப்பை எடுத்துக்கொள்வோம். யோசேப்பினுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஒரு கரையற்ற வாழ்க்கையாக இருந்தது. அவன் உலகத்தில் உள்ள பாவத்திலே அவன் தன்னை கரைப்படுத்தி கொள்ளவில்லை. அதனால தான் யோசேப்பை அந்த எகிப்துக்கு இரண்டாவது அரசனுக்கு அடுத்தபடியாக மாறுகிறான். காரணம் என்ன? இந்த உலகத்தில் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் கரையில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா உலகத்திலையும் கர்த்தர் உங்களை உயர்த்துவாரு. ஹல்லேலூயா. உலகத்திலையும் உங்களை உயர்த்துவாரு. அது மட்டுமல்ல, அவருடைய ராஜ்யத்தில் நாம் போய் சேர முடியும். அதுதான் கரையற்ற வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். ரெண்டாவதாக நம்ம தான் வேகமாக முடித்து விடுகிறோம். ரெண்டாவதாக என்ன பிழையற்றவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தேவ சமூகத்திலே நம்ம உட்கார்ந்து என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பிழைகளை நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம என்ன சொல்லுவோம்? அடுத்தவர்கள் பிழையை கரெக்டாக கண்டுபிடிச்சு விடுவோம். சரிதானே? அடுத்தவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொல்லி அடுத்தவர்களை பார்ப்போம். நம்முடைய கண்ணில் என்ன இருக்கும்? ஒரு உத்தரம் இருக்கும். ஆனால் இதை மறந்துட்டு என்ன செய்வோம்? அடுத்தவன் கண்ணில் இருக்கிற துரும்ப பார்ப்போம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நம் பிழைகளை களைய வேண்டும். பிழையோடு கூட வாழ்ந்தால் அவர் வரும் பொழுது செல்ல முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலே பிழையற்றவர்களாக வாழ வேண்டும். அன்பு தேவனுடைய பிள்ளையை நம்ம அப்படி வாழ வேண்டும். பிழையற்ற வாழ்க்கை. கோபம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, பெருமை இருக்கக்கூடாது, எரிச்சல்கள் இருக்கக்கூடாது, கர்த்தருக்கு பிரியமில்லாத சொல் இருக்கக்கூடாது, நினைவு இருக்கக்கூடாது, சிந்தை இருக்கக்கூடாது. உலகத்தில் ஒரு பிழையற்ற வாழ்க்கை நம்ம வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் இவைகள் வர காத்திருக்கிற நம்ம அவரோடு கூட செல்ல முடியும். அவர் வரும் பொழுது அவரோடு கூட செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்தில் நீ ஒரு பிழையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். நம்மை ஒருத்தர் பிழை சொல்லும்படியாக, குறை சொல்லும்படியாக நம்ம என்ன செய்யக்கூடாது? வாழக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களுடைய வாழ்க்கை ஒரு பிழையற்ற வாழ்க்கை இருக்க வேண்டும், கரையில்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு பிழை நம்மை குறித்து சொல்லணும். மற்றவங்க என்ன சொல்லணும்? அவர் தேவ பிள்ளை என்று சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே என்ன பிழைகள் இருந்தாலும் அதை என்ன செய்யணும்? நம்ம ஆராய்ந்து அதை விட்டுவிட வேண்டும். தன் பிழைகளை களைகிறவன் தான் பாக்கியவான். ஹல்லேலூயா. பிழையற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நம்முடைய வாஞ்சை என்ன? இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையின் நோக்கம் என்ன? கிறிஸ்தவ வாழ்க்கையின் எண்ணம் என்ன? எப்படியாவது அவருடைய ராஜ்யத்தில் போய் சேர வேண்டும், நித்திய ராஜ்யத்தில் சேர வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய நோக்கம். ஹல்லேலூயா. ஜெபம் அதுக்கு தான் அநேகரை கொண்டு போக வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு கூடி வந்திருக்கிறோம். சரிதானே? அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒரு பிழையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். ஹல்லேலூயா. 1 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை வாசித்து பாருங்கள். அங்கே சாமுவேல் ஜனங்களிடத்தில் கேட்கிறான், என்னிடத்தில் ஏதாவது ஒரு குறை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? வாசித்து பாருங்கள்.
இதோ இருக்கிறேன், கர்த்தரின் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்தவருக்கு முன்பாகவும்
ஏ ஏ ஏ ஏ வாசிங்க. அதுதான்.
என்னை குறித்து சாட்சி சொல்லுங்கள்.
ஏ
நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன்?
சாமுவேல் கேட்கிறான், தீர்க்கதரிசி கேட்கிறான். அந்த சாமுவேலுடைய தீர்க்கதரிசிகளுடைய ஆளுகை காலம் முடிந்து போகிறது. அடுத்து ராஜாக்களுடைய காலத்திற்கு போனது. சவுலுடைய பாரத்தில் அரசாங்கம் போய்விட்டது. இப்போ சாமுவேல் ஜனங்களை பார்த்து கேட்கிறான், நான் யாருடைய, வாசிங்க சிஸ்டர், வாசிங்க.
நான் யாருடைய எருதை எடுத்துக்கொண்டேன்?
எருதை எடுத்துக்கொண்டேன்,
யாருடைய கழுதையை எடுத்துக்கொண்டேன்? யாருக்கு அநியாயம் செய்தேன்?
யாருக்கு நான் அநியாயம் செய்தேன்?
யாருக்கு இடுக்கண் செய்தேன்?
யாருக்காவது நான் இடுக்கண் செய்திருக்கிறேனா?
யார் கையில் பரிதானம் வாங்கி கொண்டு கண் சாடையாயிருந்தேன்?
யார் கையில் நான் லஞ்சம் வாங்கி இருக்கிறேனா? யாருக்காக நான் கண் சாடையாக இருந்தேனா?
சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றான்.
அப்படி உண்டானால் அதை உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன் என்றான்.
அதற்கு அவர்கள், நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை, எங்களுக்கு இடுக்கண் செய்யவும் இல்லை.
அதற்கு அவர்கள், நீர் எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை, இடுக்கண் செய்யவும் இல்லை என்று ஜனங்கள் சொல்லுகிறார்கள். அதுதான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை ஒரு பிழையற்ற வாழ்க்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு பிழையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். யாருடைய பொருளை நான் எடுத்துக்கொண்டேனா? யாருக்காவது நான் கண்சாடையா இருந்தேனா? ஹல்லேலூயா. நியாயத்தை நான் புரட்டினேனா? சொல்லுங்கள். சாமுவேல் சொல்லுகிறான், சொல்லுங்கள் என்று சொல்லி ஜனங்கள் சொல்லுகிறார்கள், இல்லை, இல்லை, உன்னிடத்தில் ஒரு பிழையும் இல்லை. ஹல்லேலூயா. அதை போன்ற ஒரு பிழையற்ற வாழ்க்கை நீங்கள் நானும் வாழ வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஹல்லேலூயா. வேதத்தை எடுத்த உடனே பரலோகம் செல்ல முடியும் என்று நினைத்து விடாதீர்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பிழையற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஹல்லேலூயா. ஜெபத்திற்கு வந்ததுனால பரலோகம் செல்லிவிட முடியாது. பிழையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் சொல்லணும், பிழையற்ற வாழ்க்கை வாழ்ந்தான் என்று சொல்லணும். பிழையற்ற ஒரு வாழ்க்கை வாழணும். சாமுவேல் சொல்லுகிறான், தைரியமாக சொல்லுகிறான், என்னிடத்தில் ஏதாவது பிழை உண்டா சொல்லுங்க.
ஹல்லேலூயா. இல்லை, ஒரு பிள்ளையும் அவனிடத்தில் இல்லை. ஜனங்கள் சாட்சியாக சொல்லுகிறார்கள். அதை போன்ற ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நாம் வாழணும். வாழ்ந்தா இந்த உலகத்திலையும் நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. ஹல்லேலூயா. பரலோகத்திலும் போகலாம். இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் இந்த கரையற்ற வாழ்க்கை, பிழையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். மூன்றாவதாக அடுத்து என்னது? சமாதானமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஹல்லேலூயா. சமாதானமான வாழ்க்கை வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன இருக்க வேண்டும்? சமாதானம் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேகரை கேட்டு பாருங்க, எல்லாம் இருக்கு பிரதர், எல்லாம் இருக்கு சார், ஆனால் என்ன இல்லை? சமாதானம் இல்லை. எங்கள் சர்ச்சில் முன்னாடி ஒருத்தர் இருந்தார். அவர் எப்படி சொல்லுவார்? எல்லாம் உண்டு, ஆனால் நோ சமாதானம்னு சொல்லி. ஹல்லேலூயா. அவருக்கு அவ்வளோ தெரியும், நோ சமாதானம்னு சொல்லுவார். Praise the Lord. எல்லாமே இருக்கிறது. ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்றது என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் நீ வாழும் பொழுது சமாதானமாய் வாழணும். சமாதானம் உனக்கு வரணும்னா பேராசை இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. ஆசை இருக்கக்கூடாது. ஆசைகளையும் அதன் இச்சைகளையும் நீ என்ன செய்யணும்? விட்டு விடணும். சிலுவையில் அறைந்து விடணும். இயேசு பிழையற்ற வாழ்க்கை வாழ்ந்தார். ஹல்லேலூயா. இயேசு அவருடைய வாழ்க்கையில வாழும் பொழுது ஒரு பிழையற்ற வாழ்க்கை. அதே போல நம்மளும் வாழணும். அப்பதான் அவருடைய ராஜ்யத்தில் செல்ல முடியும், அவர் வருகையில் செல்ல முடியும். கரையற்ற வாழ்க்கை, பிழையற்ற வாழ்க்கை. அடுத்தவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? சமாதானமான வாழ்க்கையா இருக்கணும். நம்ம ஒன்றுக்கும் ஆசைப்படாமல் இருந்தால், ஆசைப்படணும். எதற்கு தெரியுமா? ரட்சிப்புக்கு ஆசைப்படணும், ஞானஸ்நானம் எடுக்கணும். ஹல்லேலூயா. பரிசுத்தமாய் வாழ ஆசைப்படணும், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண ஆசைப்படணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருக்காக ஊழியம் செய்ய ஆசைப்படணும். அவருக்காக திரளான ஜனங்களை ரட்சிப்புக்கு நேராக நடத்துவதற்கு நீ ஆசைப்படணும். அந்த ஆசைப்படணும். அது போக எனக்கு அந்த LIC மாதிரி வீடு வேணும், சரிதானே? சரிதானே? எனக்கு ஒரு தனி விமானம் வேணும். இப்படியெல்லாம் ஆசைப்பட்டா உன்னுடைய சமாதானம் என்ன செய்துவிடும்? போய்விடும். தூக்கமும் போய்விடும். எண்ணம் எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? அது வேணும், அது வேணும், இது வேணும், இல்லாதது வேண்டும் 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 என்று சொல்லி நம்முடைய மனசு எங்கே ஊரெல்லாம் சுத்தி கொண்டே இருக்கும். உன்னுடைய சமாதானம் போய்விடும். அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, என்ன செய்ய தெரியுமா? சமாதானம் உனக்கு வேண்டும். ஹல்லேலூயா. சமாதானமான வாழ்க்கை வேண்டும். கொஞ்சம் இருந்தாலும் அதில் சமாதானமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நமக்கு என்ன தந்திருக்கிறாரோ அதில் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாததற்காக நம்ம பறக்கக்கூடாது. காரணம் என்ன? நம்ம பரலோகம் போகணும். இருக்கிறதுல சந்தோஷமாக சமாதானமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை அதுதான். நம்ம சமாதானமாக வாழணும். நம்முடைய வாழ்க்கையில கோபங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், உபத்திரவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? சமாதானத்தை இழந்து விடுகிறோம். அப்படி அல்ல அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் சமாதானமாய் இந்த உலகத்தில் வாழணும். கரையற்றவர்களும் பிழையற்றவர்களும் சமாதானமுமாய் வாழ்ந்தால் அவருடைய வருகையில் நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டும். சமாதானமான வாழ்க்கை வேண்டும். சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சமாதான காரணர் யாரு? இயேசு. இயேசு நம்முடைய வாழ்க்கையில இருந்தா இந்த சமாதானம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வரும். Praise the Lord. இச்சைகளை கொண்டு வருகிறவன் யாரு? பிசாசு. பிசாசு தான் இச்சைகளை கொண்டு வருகிறான். இந்த இச்சைகளை கொண்டு வந்து அது வேணும் இது வேணும் இல்லாததுக்காக ஆசைப்பட்டு ஏதோ பறக்கிற மாதிரி இருந்தவன்னு சொன்னா பரலோகம் செல்ல முடியாது. இச்சைகளை ஆசைகளை விட்டொழிந்து சமாதானமான வாழ்க்கையை வாழ்ந்தா ஒரு நாள் எக்காலம் கேட்கும். அப்பொழுது நாம் அவரோடு கூட பறந்து செல்லலாம். ஹல்லேலூயா. மலையாளத்தில் ஒரு paadal உண்டு, பிராக்களை போல நாம் என்ன செய்வோம்? பறந்துயருவோம். ஹல்லேலூயா. அதுக்காக நம்ம வாஞ்சைப்படணும். இந்த உலகத்தில் உங்களுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் கர்த்தர் தருவார், எல்லா நன்மைகளையும் தருவார். அவரை சேவிக்கிற பிள்ளைகளை ஒரு பொழுதும் அவர் கைவிட மாட்டார். விடுதலை தருவார். ஆமென். நல்ல வாழ்க்கையை தருவார், வேலையை தருவார், உங்களை செழிக்க செய்வார், உங்களை எல்லா நன்மைகளினாலும் நிறைத்துக் கொள்ளுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கு நீ என்ன செய்யணும்? கரையற்ற வாழ்க்கை, பிழையற்ற வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை வாழ வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. சமாதானமான வாழ்க்கை நீங்கள் ஆண்டவரை ஆராதித்தா இது எல்லாம் நமக்கு ஆண்டவர் தருவது. அதனால தான் வேதம் சொல்கிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யப்படும்? கூட கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. கடந்த வாரத்திலே என்னுடைய மகனுக்கு சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியிலே டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க, PhD doctor பட்டம். நாங்கள் கனகராஜ் சார் எல்லாம் போயிருந்தோம். ஹல்லேலூயா. அதற்கு கொஞ்சமும் நாங்கள் அருகதை இல்லாதவர்கள். ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவரை ஆராதித்ததினால், அவரை சேவித்ததினால், அவருக்கென்று நாங்கள் வாழ்ந்ததினால், ஹல்லேலூயா, கர்த்தர் எங்களை உயர்த்தி வைத்தார். நான் சாட்சியாக சொல்ல முடியும். என்னுடைய பெற்றோர்கள் ஜெபம், எங்களுடைய ஜெபம், நாங்கள் ஆண்டவரை சிறு வயது முதல் ஆராதித்ததினால் ஆண்டவர் இந்த பாக்கியத்தை எல்லாம் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் நான் தைரியமாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளை உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு முன்பாக நீ கரையற்றவனாய் இருந்தால், பிழையற்றவனாய் இருந்தால், சமாதானமான வாழ்க்கை வாழ்ந்தால் உன்னை உயர்த்தி வைத்து மகிழ பண்ணுகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். உங்களுக்கு நன்மையை தருவாரு, பாக்கியத்தை தருவாரு, உனக்கு வியாதியிலிருந்து உன்னை விலக்கி காப்பாரு. ஹல்லேலூயா. சமாதானமான வாழ்க்கையை தருவாரு.
ஒரு விசை தாவீது ராஜா சவுலுக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிற நாட்களிலே அவன் போய்கொண்டிருக்கிறான். போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்திலே வரும் பொழுது அவனும் அவனோடு கூட இருந்தவர்களும் எல்லாம் விடாய்த்து போனார்கள். பசி அவர்களுக்கு வந்தது, ஒன்றுமில்லை. அப்பொழுது அவன் சொல்லுகிறான், தாவீது 10 பேரை அழைத்து சொல்லுகிறான், பக்கத்திலே நாபால் என்று சொல்லக்கூடிய ஒருத்தன் இருக்கிறான், நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அவனிடத்திலே போங்கள், போய் நமக்கு தேவையான பொருட்களை, அது ஒரு பண்டிகை காலம், அந்த ஆடுகள் மயிர் கத்தரிக்கிற காலம் என்று சொன்னால் பண்டிகையின் காலம். அப்போ ஒரு பண்டிகையின் காலத்தில் இருக்கிறோம், எல்லா வசதியும் இருக்கும், நீங்கள் போய் அவனிடத்திலே நமக்கு உணவை கேட்டு வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்லிவிடுகிறான். அந்த 10 பேர் போய் கேட்கிறாங்க, நாங்கள் உங்கள் ஆடுகளுக்கு பக்கத்தில் உங்களுக்கு காவலாயிருந்தோம், உங்களுக்கு நன்மை செய்தோம், எல்லாம் செய்தோம், நீர் இப்பொழுது நாங்கள் விடாய்த்திருக்கிறோம், தாவீதுக்கும் அவனுடைய ஜனங்களுக்கும் உணவு கொடுங்கள் என்று கேட்கும் பொழுது அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நாபால் அவர்களை நிந்தித்து விரட்டி விட்டான். இவர்கள் வந்தார்கள், வந்து தாவீதிடத்தில் சொன்னார்கள். தாவீது என்ன சொன்னான் தெரியுமா? காலையில நேரம் விடிவதற்குள்ள சுவரிலே நீர் விடும் ஒரு நாய் கூட இல்லாதபடிக்கு நாபாலுக்கும் அவனுக்கு உள்ளது எல்லாவற்றையும் நான் என்ன செய்வேன், கொன்று போடுவேன், அழித்து போடுவேன் என்று சொன்னான். ஹல்லேலூயா. அழித்து போடுவேன் சொன்னான். அப்போ சொல்லிவிட்டு தாவீதும் அவனோடு கூட இருந்தவர்களும் நாபால் இருக்கிற மலை மேலே ஏறி போய்கொண்டிருக்கிறார்கள். நடந்தது என்ன தெரியுமா? இதை அவருடைய மனைவி கேள்விப்பட்டாள். ஹல்லேலூயா. மனைவி கேள்விப்பட்டாள். இப்போ ஒரு வேலைக்காரன் வந்து சொன்னான், ராஜா அம்மா, இப்படி வந்து தாவீதுனுடைய ஆட்கள் வந்தாங்க, கேட்டாங்க, நம்முடைய உங்க கணவன் அவன் துரத்தி விட்டுட்டான் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த சகோதரி என்ன செய்தாள் தெரியுமா? அவர்களுக்கு தேவையான, அதான் புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள். ஹல்லேலூயா. அந்த ஸ்திரீ என்ன செய்தாள்? உடனே அவளுக்கு என்ன தேவை? சமாதானம் தேவை. அவளுக்கு தெரியும் தாவீது வந்தா கம்ப்ளீட் காலின்னு தெரியும், சரிதானே? எல்லாவற்றையும் அழித்து விடுவான் தெரியும். அப்படி சொல்லிக்கொண்டு தான் அவன் வருகிறான். அவளுக்கு சமாதானத்தை வேண்டினதுனால அவள் என்ன செய்தாள்? உடனே 10 ஆடு கறி சமைத்து வார்க்கோதுமை அப்பங்கள், திராட்சரசம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவள் என்ன செய்கிறாள்? கழுதையின் மேலே வச்சு வேலைக்காரர்களை முன்னே அனுப்பிவிட்டு இவள் பின்னாக வருகிறாள். வரும் பொழுது தாவீது மேலே வருகிறான், அவள் கீழே மலையிலிருந்து இறங்கி வருகிறாள். தாவீதை பார்த்த உடனே அவள் என்ன செய்கிறாள் தெரியுமா? இறங்கி முகங்குப்புற விழுந்து அவனை வணங்கி, என் கணவன் தவறு செய்து விட்டான், தப்பு செய்து விட்டான், அவனை மன்னித்துக் கொள்ளுங்கள். அதுதான் சமாதானம். நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இருக்கணும். குடும்பத்தில் சமாதானம், மனைவிங்கிறவங்க ரொம்ப சமாதானமாட்டு வாழணும். ஹல்லேலூயா. எட்டிக்கு போட்டு சண்டை போடக்கூடாது, பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கக்கூடாது. உங்க வீட்டுல சமாதானம், வீட்டை கட்டணும்னா நீங்க தான். நான் எப்பவுமா தான் சொல்லுவேன், ஊழியம் செய்யறது யாரு? நீங்க தான் செய்யணும். முதல்ல ஊழியம் செய்தது யாரு? ஒரு பெண் தான். சரிதானே? சரிதானே? அவர் அங்கே இல்லை, என்று சொல்லி முதல்ல போய் சொன்னது யாரு? ஒரு சகோதரி தான். அதே போல நீங்க தான் ஊழியம் செய்யணும், நீங்க தான் உங்க குடும்பத்தை காப்பாற்றணும், கட்டணும். ஹalleluya. அதுதான் புத்தியுள்ள மனைவி கர்த்தரருளும் ஈவு என்று சொல்லப்படுகிறது. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். இந்த அபிகாயில் என்று சொல்லக்கூடிய சகோதரி இறங்கி வந்து தாவீதினிடத்தில் சொல்லி தன் குடும்பத்தை காப்பாற்றி கொண்டாள். ஹalleluya. தனக்குண்டானவர்களை காப்பாற்றி கொண்டாள். அதுதான் சமாதானமான வாழ்க்கை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் சமாதானம் பெருகணும். உங்களுடைய வாழ்க்கையில சமாதான குறைவான காரண காரியங்கள் ஏதாவது இருந்தால் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டு விட்டுவிட்டு இன்று முதல் ஒரு சமாதானம் உண்டாக்குகிறவர்களாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, சமாதானம் உண்டு பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சமாதானம் உண்டு பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். கலகக்காரர்களாக இருக்கக்கூடாது, பிரச்சனை உண்டு பண்ணுகிறவர்களாக இருக்கக்கூடாது. நம்மளால எந்த இடத்திலையும் ஒரு சிறு பிரச்சனை கூட வரக்கூடாது. அல்லையில சொல்லுங்களேன், நல்லா சூடா அல்லையில சொல்லுங்க, ஹல்லேலூயா. நம்மளால என்ன செய்யக்கூடாது? ஒரு சிறு பிரச்சனை கூட வரக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம சமாதானமாய் வாழ்ந்தால் ஒரு நாள் என்ன கேட்கும்? எக்காலம் கேட்கும். சரிதானே? எக்காலம் தொனிக்க இயேசு வருவார். வரும் பொழுது நம்ம அவரோடு கூட செல்லலாம். அன்பு தேவனுடைய பிள்ளையே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொன்னால் கரையற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இரண்டாவது பிழையற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். மூன்றாவது சமாதானமான வாழ்க்கை வாழ வேண்டும். இப்படி வாழ்ந்தால் அவரோடு கூட செல்லலாம். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எல்லாரும் எழுப்பி நிற்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் எழுப்பி நிற்போம். Praise the Lord. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வேக வேகமாக எழுப்பி ஹalleluya. சோத்திரம், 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 சோத்திரம். எல்லாரும் எல்லா கரங்களை தட்டி, ஆண்டவரே ஒரு நல்ல வாழ்க்கையை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஆண்டவரே ஒரு கரையற்ற, ஒரு பிழையற்ற, ஒரு சமாதானமான வாழ்க்கையை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள், கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்கிற நீங்கள், கிறிஸ்துவன் வருகைக்காக காத்திருக்கிற நாங்கள், நாம் கரையற்ற ஒரு பிழையற்ற வாழ்க்கைக்கு ஒப்புக் கொடுப்போம்.
Thank you, Father. Thank you, Father.
எல்லாரும் கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah. மகிமை இறங்கட்டும்.
അക്കരയ്ക്കോ യാത്ര ചെയ്യും സീയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട.
கரைக்கு யாத்திரை செஞ்சாரி.
അക്കരയ്ക്കോ യാത്ര ചെയ്യും സീയോൻ സഞ്ചാരി.
அமே
142. കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. കാറ്റിനെയും കടലിനെയും നിയന്ത്രിപ്പാൻ കഴിവുള്ള പടകിലുണ്ട്. കാറ്റിനെയും കടലിനെയും നിയന്ത്രിപ്പാൻ കഴിവുള്ള പടകിലുണ്ട്.
അക്കരയ്ക്കു യാത്ര ചെയ്യും സിയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. അക്കരയ്ക്കു കരങ്ങളെ തട്ടി, എല്ലാ കരങ്ങളെ തട്ടി പാടുക. ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. വിശ്വാസമാം പടക് യാത്ര ചെയ്യുമ്പോൾ കണ്ടു വലിച്ചു നീ വലഞ്ഞിടുമ്പോൾ, വിശ്വാസമാം പടക് യാത്ര ചെയ്യുമ്പോൾ കണ്ടു വലിച്ചു നീ വലഞ്ഞിടുമ്പോൾ ഭയപ്പെടേണ്ട, കർത്തൻ കൂടെയുണ്ട്. ഭയപ്പെടേണ്ട, കർത്തൻ കൂടെയുണ്ട്. അടുപ്പിക്കും സ്വർഗീയ തുറമുഖത്ത്, അടുപ്പിക്കും സ്വർഗീയ തുറമുഖത്ത്. അക്കരയ്ക്ക് எல்லாம் சேர்ந்து பாடுங்க. அக்கரைக்கு யாத்திரை செய்யும் சீயோன் சஞ்சாரி, நீயும் நானும் சீயோன் சஞ்சாரி. இந்த உலகத்தில் உள்ள ஓலங்களை, திரைகளை, அலைகளை, பாடுகளை, பிரச்சனைகளை கண்டு பயப்படாதே. ஓலங்கள் கண்டு நீ பயப்படேண்டா. എന്റെ ദേശം ഇവിടെയല്ല, ഇവിടെ ഞാൻ പരദേശവാസിയാണല്ലോ. എന്റെ ദേശം ഇവിടെയല്ല, ഇവിടെ ഞാൻ പരദേശവാസിയാണല്ലോ. അക്കരെയാണ് എന്റെ ശാശ്വത നാട്, അക്കരെയാണ് എന്റെ ശാശ്വത നാട്. അവിടെ എനിക്കൊരുക്കുന്ന ഭവനമുണ്ട്, അവിടെ എനിക്കൊരുക്കുന്ന ഭവനമുണ്ട്. അക്കരയ്ക്കു യാത്ര ചെയ്യും സിയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. അക്കരയ്ക്കു യാത്ര ചെയ്യും സിയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട. കുഞ്ഞാടോരിൽ വിളക്കാണ് ഇരുളൊരു നിമിഷവും അവിടെയിൽ. എല്ലാ കരങ്ങളെ തട്ടി പാടുங்க. കുഞ്ഞാടോരിൽ വിളക്കാണ് ഇരുളൊരു നിമിഷവും അവിടെയില്ല. തരുമെനിക്ക് കിരീടമൊന്ന്, തരുമെനിക്ക് കിരീടമൊന്ന്, ധരിപ്പിക്കും അവനെന്നെ ഉത്സവവസ്ത്രം, ധരിപ്പിക്കും അവനെന്നെ சமஸ்தோ கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென், ஹalleluya. ஓலங்களை கண்டு பயப்பட வேண்டாம், குறைகளை கண்டு பயப்பட வேண்டாம், அலைகளை கண்டு பயப்பட வேண்டாம். ஆமென். கரகத்தவர்கள் பிள்ளையற்றவர்களுமாய் சமாதானமுமாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹalleluya. எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி அபிஷேகத்தோட. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Thank you அப்படியே ஜெபம் பண்ணுவோம். வல்லமை வல்லமை yesu அபிஷேகிக்கட்டு, அந்த பிரசன்னம் இறங்கட்டு, ஒரு புது அபிஷேகம் இறங்கட்டு. yesu தோத்திரிந்து அந்த கிருபை இறங்குவதாக, இந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிப்பதாக. தகப்பனே, இந்த தேவ சந்திக்கப்படட்டும், நன்மை உண்டாகட்டும், கிருபைகளுக்கு மறைத்து கொள்ளும். Praise the Lord.